அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சொர்க்க நரகத்தை தீர்மானிக்கக்கூடிய நாவு. இறைவன் நமக்கு தந்த உறுப்புகளில் எத்தனையோ இருக்க நாவை பற்றி பேசுவதன் அவசியம் என்ன என்று சிலருக்கு தோன்றலாம். ஏன் பேசுகிறோம்? மற்ற உறுப்புகளின் மூலம் மறை உறுப்பை தவிர ஏற்படக்கூடிய விளைவை விடவும் நாவு மூலம் ஏற்படக்கூடிய விளைவு ஒவ்வொரு முஸ்லிமையும் அச்சுறுத்துகின்ற விதத்திலேயே அமைந்திருக்கிறது. மற்ற உறுப்புகளை அடக்கி கட்டுக்குள் வைத்திருப்பதை விடவும் நாக்கை அடக்கி கட்டுக்குள் வைப்பது சிரமமான ஒன்றாகவே இருக்கிறது. வரலாற்றை எல்லாம் புரட்டி பார்த்தால் பல நாடுகள் தமக்குள் சண்டையிட்டுவதற்கும் பல தலைகள் உருள்வதற்கும் வாள் காரணமாக இருந்ததை விட 50 கிராம் மதிப்பே இல்லாத இந்த நாவு தான், அதிலிருந்து வெளிப்பட்ட வார்த்தைகள் தான் காரணமாக பின்புலமாக அமைந்திருக்கும் என்பதை திட்டவட்டமாக நாம் அறியலாம். நாவு ஏற்படுத்தும் விளைவும் அதை தன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருப்பதும் அவ்வளவு எளிதான காரியமல்ல என்பதை பின்வரும் நபிமொழியிலிருந்து நாம் விளங்கிக் கொள்ள முடியும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவர் தம் இரு தாடைகளுக்கு இடையே உள்ள நாவிற்கும் தம் இரு கால்களுக்கு இடையேயுள்ள மர்ம உறுப்பிற்கும் என்னிடம் உத்தரவாதம் அளிக்கிறாரோ அவருக்காக சொர்க்கத்திற்கு நான் உத்தரவாதம் அளிக்கிறேன் என்று கூறினார்கள். பாருங்கள், நாவை அடக்கி ஆள்வேன் என்று சகாபாக்களில் யாராவது உத்தரவாதம் அளித்தால் அவருக்கு எப்படியேனும் சொர்க்கத்தை பெற்றுத் தருவேன், அவர் சொர்க்கம் செல்ல நான் பொறுப்பு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெரிவிக்கிறார்கள். அது மட்டுமல்ல, நாவை தன் கட்டுக்குள் வைத்து பேணி நடந்தால் அவருக்கு சொர்க்கம் நிச்சயம் என்ற நற்செய்தியையும் கூறினார்கள். ஆனால் அது சிரமமும் கூட என்பதையும் இந்த செய்தியின் வாயிலாக நபிகளார் நமக்கு கூறுகின்றார்கள். இப்போது சொல்லுங்கள், நாவினால் ஏற்படும் விளைவை நாம் நினைப்பது போலா நமது மறுமை வாழ்வை தீர்மானிக்கும் சக்தி பெற்றதாக இந்த நாக்கு அமைந்துள்ளது. நமது மறுமை வாழ்க்கையை சொர்க்கமாக்குவதும் அல்லது நரகமாக்குவதும் நாம் நாவை பேணி பாதுகாப்பில் தான் உள்ளது. இது வெளியிடும் எந்த ஒரு வார்த்தையையும் அற்பமானதாக எண்ணிவிட முடியாது. நம் நாவு வெளியிடும் ஒரு சின்ன வார்த்தையில் தான் நமது மறுமை வாழ்க்கையே அமைந்துள்ளது என்பது பின்வரும் செய்தியில் நபிகளார் தெளிவுபடுத்துகிறார்கள். ஒரு அடியார் அல்லாஹ்வின் திருப்திக்குரிய வார்த்தையை சர்வ சாதாரணமாக அதனுடைய பலனை பற்றி யோசிக்காமல் பேசுகிறார். அதன் காரணமாக அல்லாஹ் அவருக்கு அவருடைய அந்தஸ்தை உயர்த்தி விடுகிறான். ஒரு அடியார் அல்லாஹ்வின் கோபத்திற்குரிய வார்த்தையை சர்வ சாதாரணமாக அதனுடைய பின்விளைவை பற்றி யோசிக்காமல் பேசுகிறார். அதன் காரணமாக அவர் நரகத்தில் போய் விழுகிறார். அஸ்ஸலாமு அலைக்கும்.